எஜிலிட்டி மட்டும் கம்மியா இருக்கணும். நானே காடை கொடு. இடு அத்தட்டியா என்னடா?
என் வாயில வச்சிருந்தையா?
Hi friends, sorry, hi friends, welcome to SaranC Official. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு வந்து நம்ம ஒரு vlog பார்க்க போகிறோம். அந்த vlog என்ன அப்படின்னா, என்னை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும், பக்தி பரவசமாக பயங்கரமாக நின்றுக்கிட்டு இருப்பேன். SaranC Official விபூதி குங்குமம் உபயம், ஓகேவா? நாங்கள் தான் கொடுக்குறோம். 1000 கவர் இருக்கும்னு நினைக்கிறேன். அந்த 1000 கவரை வாங்கிட்டு வந்து திண்ணூரெல்லாம் போட்டு குங்குமம் போட்டு அவங்க எல்லார்ட்டையும் கொடுக்கணும். அதை பேக் பண்ணுறதுக்கு ஒரு நாள் வீடியோ எடுக்கணும். அதை அப்படியே இந்த வீடியோட சேர்த்து உங்ககிட்ட காட்டுறேன். ஓகே, வாங்க போகலாம்.
Se viene el pasito de la Martita, número 2, DJ Tadeo, DJ Raulito, con fuerza muchachos.
என்னடா பைக் ஓட்டிட்டு போற, ஹெல்மெட் போடாம போற அப்படின்னு நினைச்சுக்காதீங்க. நான் இங்கேருந்து ஒரு பக்கம் தான், ஒரு ஒரு 2-4 நிமிஷம் தான், அது அவ்வளோ தூரம் தான் வண்டியில போவோம். ஏண்டா நான் வாங்கிட்டு வர்றேன், நீ உனக்கு என்னன்னு சௌரியத்து உட்காந்து வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்க. நாங்கள் எப்படியோ ஒரு வழியா எல்லாமே வாங்கிட்டோம். இதை பார்த்தீங்கன்னா குங்குமம், அப்புறம் வந்து தின்னூர், இது எல்லாமே மகாலட்சுமி பூஜை சாமான்கள் அப்படின்ட்டு எங்கள் ஊர் பக்கத்தில் கோட்டத்தில் கடை வச்சிருக்காரு. அவங்க கடையில தான் போய் வாங்கினோம். எப்படியோ வாங்கிட்டோம். இதுக்கு மேலே இது எல்லாமே இந்த பேப்பரில் போட்டு மடித்து இதுக்குள்ளே போட்டு கொடுக்கணும். எப்படியோ ஒரு 1000 கவர் மடிக்கணும். என்ன பண்ண போறோன்னே தெரியல. நாங்களாம் வேலைன்னு வந்துட்டா வெள்ளைக்கார மாதிரி இதை மடிக்க ஆரம்பிச்சாலே கிருட்டு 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 கிருட்டுன்னு பண்ணுவோம். இந்த கடைக்கு போனல போயிட்டு இதை வாங்குறேன். வாங்கினப்ப ஒரு டப்பால ஒன்று வச்சிருந்தாங்க. என்னடா அப்படின்ட்டு பக்கத்துல போய் பார்க்கும்போது வட்ட வட்டமா இருந்துச்சு. இன்னும் கொஞ்சம் போய் பக்கத்துல பார்த்தா நம்ம எல்லாருமே 90s நிறைய பேருக்கு தெரியும். தெரியுதா? இது வந்து எங்க ஊர்ல சக்கரை மிட்டாய் அப்படின்னு சொல்லுவோம், இல்லை அந்த சுத்துற மிட்டாய் அப்படின்னு சொல்லுவோம். நீங்க இது பேர் என்ன அப்படி சொல்லுவீங்க அப்படிங்கிறத கொஞ்சம் சொல்லுங்க.
சரவணா
நிஜமாலுமே இது சூப்பர் மிட்டாய். இது நீ சாப்பிட்டியா தம்பி?
சாப்பிட்டுருக்கனே,
சாப்பிட்ருக்கியா? அடுத்து இந்த சுத்துறதெல்லாம் நான்லாம் கிருட்டு கிருட்டுன்னு சுத்துவேன் இப்படி வச்சுக்கிட்டு.
நான் விளாண்டுருக்கேனே. நான் ரெண்டே சுத்துற நாளா அத்து விட்டுருக்கேன். அதை
இதை இப்படி வச்சுக்கிட்டு இந்த இது இழுத்து இழுத்து நான் வந்து ஒரு டைம்ல இந்த முட்டாயே இருக்காது, இதை வேற சுத்தி சுத்தி பழகிட்டோமா, இழுத்து இழுத்து சுத்தி பழகிட்டோம். அப்போ இது இல்லாத டைம்ல என்ன பண்றோம்னு யோசிக்கும் போது இந்த சோடா பாட்டில் இருக்குல்ல, அந்த மூடி எடுத்து தட்டு தட்டு தட்டி நல்லா மட்டமாக்கி அதுல ஒரு 2 ஓட்டையை போட்டு அதுல ஒரு கயிறை விட்டு அதுக்கு தான் பயங்கரமா சுத்துது.
சோடா முடியல ஓட்ட போட்டு
அதை வச்சு என்ன பண்ணுவோம் தெரியுமா? ஒரு ரம்பத்தை வச்சு மரம் இருப்பாங்க பாத்தியா, அது மாதிரி அதை வச்சு இழுத்து ஏதாவது ஒரு குச்சியில இழுத்தோம்னா இப்படியே சுத்திக்கிட்டே இருக்குமா.
செடியை
செடியை அறுக்கிற மாதிரி அந்த இது வேற லெவலில் இருக்கும். அது மாதிரி இது சுற்றுறதுக்கெல்லாம் சூப்பராக இருக்கும், சாப்பிட்றதுக்கும் நல்லா இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணியிருந்தீங்கன்னா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்க. அப்புறம் வந்து இதை நான் 2 முட்டாய் வாங்கும்போது, தம்பி இது வந்து ஒன்று மட்டும் தரமாட்டோம், இதை வாங்கினா இது ஃப்ரீ அப்படின்னு ஒன்று கொடுத்தாங்க. அது என்ன அப்படின்னா எல்லாருக்கும் தெரியும். பாத்தியா கார்டு, இது இந்த கார்டை வச்சு கண்டிப்பாக நீங்களும் விளாண்டுருப்பீங்க, நல்லாயிருக்கும். இந்த கார்டு வச்சு நிறைய பேர் விளாடுவாங்க. ஒரு சைடில் வந்து கிரிக்கெட்டு பற்றி, ஒரு சைடில் வந்து WWE பற்றி இருக்கும். நல்ல தம்பி இந்தா இந்த கார்டு வந்து உனக்கு, ஓகேவா? இந்த கார்டு எனக்கு. நான் இதில் ஒரு இதை சொல்லுவேன், power, speed, agility, pieces, height, weight இதெல்லாம் இருக்கா? இதில் வந்து ஒரு இதை சொல்லும்போது அதிகமாக இருக்கணும். யார்கிட்ட அதிகமாக இருக்கோ அவங்க தான் வின், ஓகேவா?
யாரோட அதிகமா இருக்கோ அவங்க வின்னு.
நான் சொல்கிறேன், ஹைட்டு 6.3,
5.6.
5.6. நீ தோத்துட்ட. அப்போனா அந்த கார்டை வந்து அந்த சரி சொல்லு.
சரி, இப்ப நான் ஒண்ணு சொல்றேன். கரெக்டா? எஜிலிட்டி 85 85.
எஜிலிட்டி, எஜிலிட்டி உனக்கு ஒன்று தெரியுமா? எஜிலிட்டி மட்டும் கம்மியா இருக்கணும். அப்பனா 875 கம்மியா இருக்கு.
நீ என்ன கேம் விளையாடும் போது எல்லாமே கூட இருக்கும்னு சொன்னேன்.
ஏன்னா இதோட ரூல்ஸ் அப்படிதான். இதோட ரூல்ஸ் வந்து நான் சொல்ல மறந்துட்டேன். எஜிலிட்டி வந்து கம்மியா இருக்கணும், மத்ததெல்லாம் கூட இருக்கணும்.
என்னென்ன சொல்றான் பாருங்க, கம்பி கட்டுற கதையெல்லாம் இழுத்து போடுறாங்க.
அதனாலதானே உள்ளே உள்ள பார்த்து என்ன கொடுத்தேன்.
ஆஹா சரி விடு விடு. இப்போ நம்ம கிரிக்கெட் அந்த அடுத்த சைடு திருப்பு. இதுல வந்து நம்ம என்னென்னா அதே மாதிரி கூட உள்ளது இருக்கணும், ஓகேவா? ரன்னு 5446 சொல்லு.
ரன்ஸ்னு உள்ளதானே 5000 இருக்காடா அதுல.
ரன்ஸ் 5000. அப்பனா ஒன்னுட்டு கம்மி.
இது வெறும் 740 இருக்கு. இங்க பாரு, இல்ல ஒன்றும் காட்டக்கூடாது.
740 இருக்கா? அப்பனா கொடு, இல்ல அது கொடுத்துடணும்டா.
அது என்ன வெறும் 700, என்னடா 5000 எங்க இருக்கு, 740 எங்க இருக்கு?
அப்படி ஒன்னுட்டு கம்மியா இருக்கா? நான் தான் ஜெயிச்சேன். கார்டை கொடு.
சரி, அப்ப நான் ஏதாச்சும் ஒண்ணு சொல்றேன்.
ஆஹா இதெல்லாம் கிடையாது, நீ வேற கார்டை வச்சிருந்தாதான் பேசணும்.
ஏன்னா ஏமாத்துறீங்க.
பாத்தீங்களா, இப்படிதான் நாங்கெல்லாம் விளையாடுவோம் சின்ன பிள்ளையில. வேற மாதிரி இருக்கும் விளையாட்டு. இது மாதிரி இதை வாங்கினதுக்கு இதை கொடுத்தாங்க ஃப்ரெண்ட்ஸ். இது வாங்கினா இது ஃப்ரீயா, இது வாங்கினா இது ஃப்ரீயா, அப்படிலாம் கிடையாது. இது வாங்கினா இது ஃப்ரீ. இப்போ வாங்க நம்ம இந்த முட்டாயை சாப்பிட்ற செய்முறை. வா நல்ல தம்பி, உனக்குண்டா, உனக்கு வாங்க.
நாங்களாம் அந்த முட்டையை சாப்பிட்றதுக்காண்டி வாங்க மாட்டோம், விளையாடுறதுக்காண்டி தான் முட்டையை வாங்குறது.
நம்ம இப்போ வந்து இதை எப்படி விளாடணும், எப்படி சாப்பிடணுன்றத சொல்லித்தரேன். சாப்பிட்றது எல்லாத்துக்கும் தெரியும், விளாடுறது எப்படின்னு சொல்லித்தரேன். ஃபஸ்ட்டு நீங்கள் ஓப்பன் பண்ணும்போது இது இப்படி இருக்கும். அதை என்ன பண்ணணும்னா, இந்த நூல் இருக்குல்ல, நல்ல தம்பி நல்லா கவனிச்சுக்க. இந்த நூல் எடுத்து இப்படி இந்த முட்டாயை வந்து சென்டரில் வர்ற மாதிரி வச்சுக்கணும், ஓகேவா? அடுத்து இந்த கயிறுக்குள்ள கையை விட்டு இப்படி இழுத்துக்கணும். இப்படி இழுத்துட்டு correct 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 கரெக்ட்னு ஒரு 4 சுத்து சுத்தி மறுபடியும் சுத்தி இன்னொரு கிருட்டு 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 கிருட்டுன்னு ஒரு 10 சுத்தி சுத்தி ஐயோ
எந்த பயனும் இல்லை.
வரல. இரு இரு, நான் இப்போ பார் பண்றேன்.
கருக்கு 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 கருக்கு.
உனக்கு செய்ய தெரியுமா அது?
போதும்பா, ஆஃப் பண்ணிடலாமா?
இல்லை இல்லை ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து தவறான செய்முறை நான் செய்கிறேன். என்னால தம்பி இந்திரா நீ செய்டா. சென்டர் வரலாம். ஓ அப்படி மாட்டிக்கியா? Okay okay. ஆ
ஏன்னா இந்த சுத்துவாங்க.
இப்படிதான் சுத்துவாங்க, அது எனக்கு தெரியுமே.
சொல்றா பையா,
வேற ஏதாவது பண்ணாததை பண்ணி காட்டு. காலாலலாம் சுத்துவாங்கல்ல, அதெல்லாம் சுத்தி காட்டு.
நான் சர்க்கஸ்
இடு அத்துட்டியாடா?
ஏய் நூலு வீக்னஸா இருந்தது.
ஏண்டா
காலங்காத்தால உனக்கு குறவழி வரைக்கும் சோத்த போட்டு வண்டியில ஏத்திட்டு வந்ததுக்கு உன்னால என்ன பண்ண முடியுமோ அதை பண்ணிட்டேன்.
இந்த வீக்னஸ் உள்ள நூலை வச்சு நீ சுத்தணும்டா.
இரு, நீ வேற முட்டாய் எடு.
ஏய் அதெல்லாம் முடியாது, நீ இருக்கிறத ஒண்ணு காலி பண்ணிட்டு போறாங்கட்டு. இரு நானே சுத்துறேன். இதை பூரா நீ வீடியோ எடு. இங்க பாருங்க மக்களே, நான் வச்சிருந்தேன் அது நல்லா வச்சிருந்தேன். இங்க பாரு. என்னடா
ஏய் நூலு சரி.
நூலு சரியில்லை போடாங்கட்டு.
சரி முட்டாயை வச்சிருக்க, வேற நூல் கட்டிக்கோ.
அந்த முட்டாய் எடுத்து வச்சிருப்போம். நம்ம போயிட்டு தனியா ஒரு நூலை வச்சு கட்டிக்கிட்டு இப்ப பாரு நான் சுத்துறேன் பாரு. அதோட உடனே இதுல ஒரு காத்து வரும் பாத்தியா? இல்ல இந்த இது சுத்தும் போது காத்து வரும். அந்த காத்து வேற மாதிரி இருக்கும்.
காத்து.
என்னடா இன்னைக்குன்னு பார்த்து
ரொம்ப ஜாம் ஆகுது.
இங்க வா இங்க வா இங்க வா. எப்படி
சின்னஞ்சிறு கூட்டுக்குள்ள சொர்க்கம் இருக்கு, அட சின்ன சின்ன அன்பில் தானே ஜீவன் இன்னும் இருக்கு.
இப்படிதான் பண்ணணும். ஒரு 4 தடவை கிருட்டு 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 கிருட்டுன்னு சுத்தி இப்ப எப்படி அழகா சுத்துது பாத்தீங்களா? இதே மாதிரி நீ சோடா முட்டையை எடுத்து இந்த மாதிரி ரெடி பண்ணிட்டு இப்படி சுத்த வச்சுக்கிட்டு போய்,
அது என்னது சோடா மிட்டாய் இல்ல, சோடா பூரி.
சாரி சோடா மூடி அதை எடுத்து போயிட்டு இப்படி ஏதாவது வச்சுக்கணுங்களே அசால்ட்டா அறுத்துருங்க. உங்களுக்கு எதுவும் கையில எதுவும் புல்ல இருக்கு எதுவும் எதுவுமே ஆயுதம் இல்லைன்னா இந்த மாதிரி முயற்சி பண்ணுங்க, நல்லா இருக்கும். செய்முறை ஈஸியானது. இங்கே இரு. அதுக்கப்புறம் இப்படி வைப்பேன், அப்படியே இழுத்து இழுத்து கொஞ்சம் கொஞ்சம் வேகமா வந்துருச்சுப்பா. நல்ல தம்பி, இந்த முட்டாய் நீ இதை ட்ரை பண்றியா? இது பேர் தான் சுத்து முட்டாய். நீங்க எதுவும் விளாண்டுருக்கீங்களா என்னங்கிறத சக்கரை முட்டாய் கமெண்ட் பண்ணுங்க.
இது பேர் தான் சாப்பிட்ற மிட்டாய்.
வேற லெவல்ல இருக்கும், நல்லா இருக்கும்.
ஏய் அது நான் என் வாயில வச்சிருந்தையா?
இந்தா ஏய், அவன் வாயிலேயே வைக்கல போன, அவன் சும்மா சொன்ன, நீ போட்டு விட்டு எறிகிற. ஒரு முட்டாய் வேஸ்டா போயிருச்சு. ஏய் இவனே, இந்த முட்டாய் முன்னாடி வாங்கினப்ப எவ்வளவு இருந்துச்சு? எவ்வளவு இருந்துச்சுன்னா ரெண்டு முட்டாய் 1 ரூபா தானே. இப்ப இதை போய் நான் கேக்குறேன், ஒரு முட்டாய் 3 ரூபாயாண்டா? 3 ரூபா வந்துருச்சுடா. அந்த அளவுக்கு
நம்ம நாட்டின் பொருளாதாரம் வந்து வளர்ந்துருச்சு.
இல்ல இல்ல, அப்ப நீ வந்து வளராம இருந்த, இப்ப நீனு வளர்ந்துட்ட, முட்டாய் வளர்ந்துருச்சு,
அந்த அளவுக்காடா மாறுது. அதான் முட்டாய் வளரல, முட்டாய் அப்படியே தான் இருக்கு.
சைஸ் பெருசாயிருச்சு,
சைஸ் ஏய் இதேதான், இதே என்ன ஒண்ணு இருந்துச்சு.
இதே சைஸ் தான்.
நூல் விலை ஏறிடுச்சு, பருத்தி விலை ஏறிடுச்சு,
வந்து பொருளாதாரம் ஏறிடுச்சுன்னு அவனே முன்னாடி சொல்லிட்டான். உடனே முட்டாய் ஏறிடுச்சு.
கொட்டாய் ஏறி.
சாரி மேட்ச், கொஞ்சம் டெக்னிக்கல் ப்ராப்ளம்னால முட்டாய் வந்து அந்திருச்சு. இப்படி அந்திருச்சுன்னு வைங்களேன், ஈஸியானதுதான், வேற எதுவும் இல்லை. இப்படி கடிச்சிட்டீங்களாம், இல்லாட்டி இப்படி வாய்க்குள்ள போட்டு அவ்வளோதான், சாப்பிட்டு முடிச்சிடலாம்.
Se viene el pasito de la Martita. Número 2, DJ Tadeo, DJ Raulito. Con fuerza, muchachos. Ella.